பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம்
கேப்பதெல்லாம் கேப்பக்கூழு, இங்க கிடைக்கிறது கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆஹா, ஆட்டுக்கறி கோழிக்கறி நாங்க கேட்கல, ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க சொல்லல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கஞ்சி.
ஆ, கிளவி கஞ்சியா?
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
புளிச்ச கஞ்சி.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அண்டா குண்டா சாமான் சட்டை அடகு வச்சுத்தான் எங்க ஆபத்தா விட்டு தண்டட்டியே பெங்களை வச்சுத்தான். அண்டா குண்டா சாமான் சட்டை அடகு வச்சுத்தான் எங்க ஆபத்தா விட்டு தண்டட்டியே பெங்களை வச்சுத்தான். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம்.
அப்படியா?
நாளைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் எரும மாடு மேய்க்க போறோம். நாங்கள் எல்லாம் எம்ஏ பிஏ படிக்க போறோம். நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
மாடு மேய்க்க போறோம்.
நான் கட்டி காத்த என் ஜேமியா கம்பெனி எப்படா போகாம இருக்கும்? பேப்பைய மேனே உட்காந்துருக்கேன் பாரு, நீர் யானை முட்டை ஓட்டது மாதிரி. இடியப்பம் இடியப்பம்னு கத்துனாங்களே அறுபத்த பிள்ளையோ.
எங்கிட்ட கிட்ட போய் கிடக்கிறது.
எத்தனை பேர் ரூட்டு தெரியாமல் வேற ஊருக்கு போகிறானோ, எத்தனை ஊர் பேர் பேய்க்கு பயந்துட்டு இடவுல நிற்கிறானோ, எத்தனை பேர்த்த விட்டு போனாங்களோ.
எத்தனை பேர்த்து வண்டி பஞ்சரா முடிச்சோ?
பஞ்சர் கிடையாது, அவன் வண்டியை விட்டுட்டு வேற வண்டியை தள்ளிட்டு போயிருப்பாங்க. என்னத்தா அங்கிட்டு சலசலப்பு?
நூறு நாள் வேலையில இருந்து ஆக்க போகிறதே, நாடகத்துலையும் இதை ஆக்க போகிறதேன். சத்தம் குறைங்க. வஸ்தாபட்டி பாண்டி பேரன், மதுரை மாவட்டம் யூ டி கே கருப்பு காளை நினைவாக M P K brothers Uthangudi Pandi சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கருப்பு காளை ஆட்டம் தொடரும். ரூபாய் இருநூத்தி ஒன்று கொடுத்தவை எங்கன போய் படுத்தானோ? ஐயா சாரிப்பா, இருக்கியாடா? தெரியாம சொல்லிவிட்டேன்டா. தை ஒன்றும் என்ன வயசுக்கு வர போறியா? வஸ்தாபட்டி சா பே கரு கண்ணுச்சாமி அம்பலம். இந்த வஸ்தாபட்டி கண்ணுச்சாமி அம்பலம் குடும்பத்தார் சார்பாக இங்கே வந்திருக்கின்ற பத்து நடிகர்களுக்கும் ஒவ்வொரு நபருக்கும் ஐநூறு ரூபாய் கொடுத்து ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று கொடுத்திருக்கிறார். கைதட்டலாம்.
ஆஹா.
அம்பலம் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவருடைய மருமையன் தானே அவரு. நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க. என்ன ஒரு ஐயாயிரம் ரூபாய் எதிர்பார்க்குறேன். இல்லை இல்லை வேணாம்ங்கய்யா, தெரியாமல் பேசிவிட்டேயா. இங்கே பார்க்கும்போது என்னை எல்லாத்துக்கும் ஏதோ உப்பு கண்டம் கோர்க்கிற மாதிரியே தெரியும். என் நிலைமை, என் விதி சித்திர திருவிழா மாதிரி இருந்துச்சாடா கூட்டம். இப்போ பாரு, சீனியருக்க காய போட்டது மாதிரி. ஐயோ, இதுகளை வச்சு இந்த நாடகம் நடத்தி நான் அன்பாலை நடத்தி நான் சலுப்புட இப்படி உக்காந்துருக்கிறேன். நான் அம்மியில் வெள்ளைப்பூடு நசுக்கிறேன் மாதிரி. ஐயோ, என்னை வச்சு நான் பூரா என் தம்பியை ஊரா லூசு குடிச்சு தரேன். இதில் பைக்கில் விட்டு போன ஆளுகள்லாம் கைதுக்கு இந்தா இந்த தெரியுமில்ல, காளிமுையை ஏற்று வந்தால் உன்னையெல்லாம் விட்டுட்டு போனது சரிதான்டா. மூணு வருஷம் அந்த ஊரை விட்டு போக அல்ல தாலி சினப்பரிச்சாலி மாதிரி. இந்த லேடிஸ் கூட்டம் எந்த ஊர் தான் நீங்கள்? மானாமதுரை. இப்போ அம்பளிப்பு குறையுது, அவ்வளோதான். ஃபைனான்ஸ் டைட்டா நூறு நூறாக எழுதி கொடுத்து நீ ஓட்ட ஆட்டந்தேன் இப்படி கிடக்கு, பொட்டலா கிடக்கு. தாயக்கட்டை இல்லை, விருத்த விழுகாது. இந்த மேலே களத்தில் உட்காந்துருக்கோம் போலையெல்லாம் நகைக்கடை அதிபர் மகளுங்களா? ஏத்தா என்னத்த சொல், ஒத்தையில புலம்ப விட்டாங்களே. எங்க அப்பா பேரு கம்புக்கூடு வேக்கூரு. என் தங்கச்சி சிரிப்பை பாருவேன், என்ன பண்ண சொல்ற? அண்ணன் சிரிப்பு காட்டினாலும் தான் நாலு ஊரு கூப்பிடுவாங்க.
எங்கடா இங்கேருந்து நாலு பேர் நீர்மலைக்கு போயிட்டாங்களா? எங்கடா போயிட்டாங்க? இவங்களை வச்சு இந்த கம்பெனி நடத்தினா ஒரு ஆளு கூட அழகா இல்லையாடா. மசுறு இல்லாதவன் இவன் வேப்பமுத்து பிறக்கிறவன், அவன் நீலகண்டேன், மதுரை பாண்டிமுனி குடிச்சது மாதிரி எனி டைம் இப்படியே. பத்தாவதுக்கு எங்கள் அண்ணே மருதமணி வேற உள்ள நல்லாம்பு குட்டி ஓட்டுறது மாதிரி தான் இவங்களை வச்சு விஜி வேற உட்காந்துருக்கா கொட்டைய சாயிற மாதிரி. ஓ வள்ளி வாரு கண்ணு பூலதண்ண மணிக்காது. நாரதர் வருவார் வாரு, அருமையான நாரதர். பன்னெண்டு செம்பரியாடு சென்னையா இருந்தது மாதிரி. இந்த நாடகத்தில் என் கம்பெனி நடத்தி நான் தீபாவளி போனஸ் பதிகிறதுக்குள்ள ஏன் வண்டி செகதியில் பதிஞ்சிரும்டா. Hi bro.
வணக்கம்.
எங்க அப்பா பேரு நம்பிராஜன், எங்க அம்மா
ஏன்
அதுக்கு என்ன லவ் பிரச்சனையோ. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி. எல்லா பொம்பளையாள் நினைக்கிது மோகினின்றானே உங்க ஆத்தா சுடுகாடு இடுகாடுல இருக்குமா. மானாமதுல கூழு கடை வச்சிருக்கேங்க அம்மா.
எங்கனக்குள்ள எங்கனக்குள்ள அந்த முக்குலையா?
ஆ அண்ணா சிலை பின்னாடி ஒத்து. எங்க அம்மா மற்ற அம்மா மாதிரி கிடையாது,
ஏன்
ஐயோ அப்பா.
பொம்பளை ஆள்றா.
கடிச்சிட போறாங்க.
ஒரு உள்ளே வந்துச்சு எங்க அம்மா.
ஏன் அதுக்கப்புறம் முயற்சி பண்ணலையா அப்பா? முயற்சி பண்ணல.
அப்பாவுக்கு காண
என்ன காணா கொட்டையா?
ஏ வேலையை பாடுறான். ஒரு உள்ள போதும்னு எங்க அம்மா சொன்னுச்சு. ஆனா எங்க அப்பா அந்த வெறி கொண்ட கடமாட்டு காலை விடலை. இன்னொரு பிள்ளைய முயற்சி பண்ணிட்டேன்.
என்ன பண்ண? ஆ
ரெட்டப்படையோட நிப்பாடணும்னு பார்த்தா எங்க அப்பா கொட்டப்படையை விடலை.
ஐயோ,
மூணா இருக்கட்டும், முருகன் ராமன் பட்டை மூணு தான் மூணை தொடங்கினார்.
இங்கே வாரியா
நாலாம் படைன்னு ஒன்று தொடங்கினார், நாலு உள்ள.
ஆத்தி
அஞ்சு பஞ்சமா இருக்கட்டும்னு அஞ்சாவது உள்ள.
சரி.
ஆறு படை முருகனுக்கு நேர்ந்துக்கிட்டு ஆறு உள்ள. ஏழாவது உள்ளையும் பார்த்தேன், ஏழு உள்ளே பார்த்தேன். எட்டாவது பிள்ளைக்கு போய் எங்கள் அம்மாவை போய் எங்கள் அப்பா தொடும்போது எங்கள் அம்மா சொன்னிச்சான், போறையா தோசை கரண்டி எடுத்துக்கிட்டு வெதரில் அடிக்க விடான்னு. கரண்டி இருந்தால் தன்னடி அடிப்போம்னு கரண்டியை தூக்கிட்டு ஓடி இருக்கேன்.
எங்க
எதிர்த்த விட்டு கதிரேசியம் ஆனந்தம் ஒன்று குழியை கவனிக்கலை, இப்படியே ஓடி இருக்கேன். தாண்டணும்னு வெதரில் அடித்து இப்போ மானாமதுரை பெரியாஸ்பத்திரியில் எண்ணூறு தையல் போட்டேன்.
ஐயா
கொட்டையை எடுத்துட்டேன்.
வெதர் இல்லையாப்பா?
ஏழை மூடுறா. நம்ம பையன் தான் நம்ம ப்ரோ. ஆய் ப்ரோ. அப்படியே முகரில் முழிக்காமல் போயிருங்க அந்த அஞ்சு பேரும். ஏற்கனவே இங்கே நக்கு நாப்பில் இருக்கு எங்கள் அன்னைங்களா நீங்கெல்லாம். சரி சரி விடு விடு உட்காரு. எறும்பு கடிச்சிருச்சு அதே இருந்துச்சு உட்காரு.
பூரா எங்கள் அன்னைங்க தான். அது அங்கே இருந்துட்டு என்ன இருட்டுக்குள்ளே ஏன் உட்காந்த, உள்ள வா, கொட்டாய்க்குள்ள வா, வா கொழுந்தியாட்ட சத்த படுத்து கிடந்துட்டு போ. அது எவன் முட்டாடி கடை ஏறி விட்டு போ. ஆனால் போனா பயந்து கிடக்கு. ஏன்னு கேளு, விஜிக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் உட்காந்துருக்குந்தா. இந்த ஊர் பொம்பளையாலே எங்கள் அண்ணன் தம்பிகிட்ட ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஏன் போய் இல்லையா? ஏன்
கதைக்கடா பேப்பயமேனே. அப்படியே அவன் உள்ள இருந்து அண்ணே அப்படி சொல்லாதண்ணே, அண்ணி கோயிக்கு முன்னே உன் மகன் இருக்குனே, குடும்பத்தை என் குடும்பத்தை மண்ணை மாதிரி தூத்தி வைங்க. கதைக்கிறா. உங்களை வச்சு நான் எந்த கதையும் சொல்ல முடியாது. செக்ஸ் கதை வேணா சொல்றேன்டா. ஆத்துக்குள்ள வாங்கடா எல்லாரும். இந்த வந்துட்டேன் ஐஸ் கம்பெனி ஓனர் மயன். தொப்பியை கலட்ட மாட்டார், பெரிய யுவராஜ் சிங் மாதிரி தான். அப்புறம் என் தம்பி அதை என்ன பண்ண சொல்கிறேன், இவங்களை வச்சு நான் டெய்லி இந்த பக்கம் வந்துட்டா வந்துடுவாங்க.
மூத்தவரா?
என்னப்பா உண்டை எந்திரிக்க முடியாமல் உட்காந்துருக்கேன்.
மூத்தவரா?
திண்டதுக்கு அதுக்கும் தாலி எந்திரிக்க முடியலவே. நான் அப்படியே நகண்டு நகண்டு வரேன் பாரு. செருப்பை எப்படி போட்டிருக்கேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. நான் வரும்போதே காளிமுனி என் கருப்பன்ட்ட வேண்டிட்டு வந்தேன். இந்த வஸ்தாப்பட்டி மந்தையம்மே எங்கள் ஆத்தா துடியா இருக்குன்னு சொன்னுச்சு. இன்னைக்கு எனக்கு கல்யாணம் ஆக போகுது. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க, அந்த பிள்ளைய கட்டுறதுக்கு எத்தனையோ மாப்பிள்ளை வந்தாங்க, பூரா பேரும் வீடு திரும்பலைன்ட்டாங்க, குளோஸ் ஆகிட்டாங்களா என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆனால் பதினெட்டாம் படி கருப்பு காளி முனியையா மந்தையாத்தா நல்ல பொம்பளை அமையணும். கருப்பா உனக்கு ரெட்டா கடை வெட்டுறேன்டா, ரெண்டு மணிக்கெல்லாம் வெட்டி செவரொட்டியை சுட்டு தின்றுவேன், இல்லைன்னா செவரொட்டிக்கு அடிச்சுக்கிடுவாங்கடா. கருப்பா என் தேவதை அந்த நந்தவனத்துல தான் வாமம் பண்ணிக்கிட்டு இருக்கான். என் பொண்டாட்டி வரணும், எங்கள் அக்கா தங்கச்சியை ஊரா அங்கிட்டு கருவுல ஒய்யு சலிச்ச மண்ணை எடுத்துக்கிட்டு மூஞ்சில அடிச்சு அழுகணும்.
உடுப்பா, உன் மனசுக்கு நல்ல பொண்ணு அமையும்பா, உடுப்பா.
இவன் வேற சாமி ஆடும் போது கூட வட்ட வட்ட பாறையில வடகரிசி தீட்டையில சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்குட்டுக்கு தாளம். நாம பயர அவிச்சிட்டாங்க. ஏலே என்னடா சங்கு ஊதிட்ட, வேற ஏதாவது அவசரமா நடந்து வச்சாடா? பூசரிக்க பூசரிக்க பூ போடா முண்டை. அவன் பயந்துட்டியா முனின்று. முனி இல்லடா, அது அண்ணிடா பேச்சும்.
பூ போல இவ சிரிக்க போனாக போனாக ஏமாமே இன்னும் வர காணோமே காணமே. அட தானா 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 உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? ஏன் உசு ஏலே அருள் எந்திரிச்சு போடா, அரைஞ்சு வருவோம்டா.
ஆ
என் தேவதையை காணா. சாப்பாடு ஏற்பாடு சாவே கரு கண்ணுச்சாமி அம்பலம் மகள்கள் ராமநாத அம்பலம் டாக்டர் கார்த்திகேயன் அம்பலம் குடும்பத்தார்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சிரிச்சா கொல்லிமலை கோயிலு சச்சா சச்சா.
குதிச்சா கொல்லி மேல
என்னடா மம்பட்டியை சுரண்ட மாதிரி சத்தம்.
என்னடா இது?
வேலை பஸ்தாப்பட்டியில் எனக்கு எவனை செய்வனை வச்சுட்டாங்கடா. இந்த தொண்டை எங்கனே கேள்விப்பட்டிருக்கனே. என் மனைவிக்கு இப்படி தொண்டையா? கூந்தல் கருப்பு
கொண்டில சிகப்பு. குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா?
ஒரு தேவடியா வந்து அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து. இப்போ தேவை விபூதி ஓட்டு வர்றேன், இரும்பூர் கோடாங்கிட்டேன். எப்போ நூற்றி எட்டுக்கு போன அடிங்கிறேன், எனக்கு படபடன்னு வருது. பொம்பளையை கூட்டு வச்சோன்னா சிவகங்கை பெருசா பெரியாசிபத்திலிருந்து பிரேதத்தை தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஆத்தா, எங்கள் அப்பா சொன்ன அந்த அழகு தேவதை நீங்கள் தானா?
எங்க அண்ணன் சொன்ன ஐயா நீங்களா?
ஐயால நீ கோத்தா, உன் பேர் என்னடா?
உப்புமா.
வெள்ளிக்கிழமை வந்து சப்புமா.
நீங்க யாரு? ஆ நோ,
ரொம்ப இங்கிலீஷ் பேசாத, ஒரு அறதேன். ஆத்தா இங்கே வா, இங்கே வாத்தா.
தொடாதீங்க.
இந்த பணம் கோந்தைய மூடு, இது வேற கரையை அரைச்சது மாதிரி. இப்படி ஒரு பொம்பளை நான் எந்த சிவகங்கை மாவட்டத்திலே பார்க்கலையாடா. எந்த பஸ்லையும் ஏற்ற மாட்டாங்கடா.
நான் எங்க வீட்டாளுங்க சொல்ல கேட்டு வந்துட்டேன்.
இருங்கடா,
அவங்க கல்யாணம் என்னை மேரேஜ் பண்ண சொல்றாங்க.
தமிழே ஒழுங்கா வராத மொட்டநாக்கு முண்டை மேரேஜா கேரேஜ்னு சொல்லாம போனேன்.
வயசு நீங்க நல்லா இருக்கணும். இந்த கல்யாணத்தை எப்படியா நீங்க நிப்பாட்டிடணும்.
உன்னை இப்போ தூக்கல நிப்பாட்டி, நீ இல்லாட்ட நான் செத்துருவேன்டா உப்புமா.
நோ,
ஏழை அப்பம் I love you upma.
நான் நான் படிப்பை முடிச்சுட்டு தான் திருமணம்.
நீ பள்ளிக்கூடம் போனியாக்க? காலேஜ் படிக்கிறீங்களா?
காலேஜ் இன்னும் ஒரு வருஷம் முடிக்கணும்.
அதுக்குள்ளே வருஷம் திரும்பி வாத்தியாருக்கு.
படிக்கிற இடத்துல என்னை ஒரு பையன் உயிருக்கு உயிரை விரும்புகிறான்.
ராமேஸ்வரத்தில் கரை செய்யலாம், திருப்புவனத்தில் கரை செய்யலாம், சாம்பலை.
அதுவாது நீங்கள் எப்படியாவது இந்த திருமணத்தை நிப்பாட்டிடணுங்க.
என்ன படிக்கிறீங்க?
எம்டிஎஸ்.
போக முண்டாது பஸ்ஸு எம்டிஎஸ் பிஆர்பி சுதர்சனம். ஏன் என்னை வேணான்னு சொல்கிறீங்க மிஸ்டர் கழுத்தருப்பான்?
உங்களை எனக்கு பிடிக்கல.
ஏன்
உங்கள் மூஞ்சியை நல்லா கண்ணாடியில் பாருங்க, கருவாடு தூக்கம் அந்த பூனை ஆட்டமாக இருக்கு.
இந்த டைலாக்கை நான் பேச மாட்டேன் பேப்பேன்.
ஏய் ஏய் போட்டு கொண்டு போடாத. ஐயோ போச்சுடா.
இறங்கு, கால் கடுக்குது, போட்டேன்னா கிட்னி தெரிச்சு போவேன்.
நீலகண்டப்பு நீலகண்டப்பு
ஏன் என்னை பிடிக்கல?
என் அழகுக்கு நீங்கள் ஒரு மாப்பிள்ளையா? எங்கள் வீட்டாளுங்க இன்னைக்கு ஏதோ ப நீங்கள் பணம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி அவங்க சரின்ட்டாங்க. ஆனால் அவங்க மரியாதை என்ன ஆகும்?
நான் பணம் வச்சிருக்கேன், உங்கள் வீட்டுக்காரங்க பணங்களோட வச்சுருந்துருக்காங்க.
அவங்க எங்கள் அப்பா அம்மா மரியாதை என்ன ஆகும்? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்சு சிவகங்கை போனோம்னா என்ன சொல்லுவாங்க?
கடையடப்பு.
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பையில கொடுத்துட்டாங்களே.
கொஞ்சம் யோசிக்கிறேன், படபடன்னு வருது. ஐஸ்வர்யா, நயன்தாரா, ஜோதிகா, கீர்த்தி சுரேஷ். அது சேவிங் பண்ணலையா? சொர சொரன்றது. தங்கம் ஒரு நெல்லு தாரே, ஒரு சீட்டர்ரா.
நோ
ஏய் கழுத்தை உடச்சு புரிய மயிர்மனே. தங்கம் ஏய் என்ன நோ, இரு கொஞ்ச நேரத்தில் வெட்டிடுவேன் உன்னை.
நோ,
இரு. ஏய் தங்கம் என் செல்ல குட்டி, குட்டி யானைக்கு ஜீவனம் மாதிரி இருக்கு. இதில் யாரு கிளி யாரு குரங்குடா?
நான் கிளி நீ குரங்கு.
அல்ல கல்லா பிறந்த மாதிரி இருந்துக்கிட்டு கிளி. விஜி இந்த வந்துட்டா லோலர்.
என்ன மாமா கூப்பிட்டீங்க?
நீ எனக்கு இளையதாரம்.
எல்லாத்துக்கும் தெரியுமே.
இளையதாரத்தை எங்கள் சிவகங்கை மாவட்ட பொம்பளையாள் ஊரான் இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க. நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா வேப்ப மர தேவடியா.
வேப்ப மர.
வேப்ப மரத்தை பார்த்துட்டேன்ல, அதான் சொல்லுவேன்.
ஏய் ஏ ஒட்டங்க சிவிங்கி, எல்லாரும் ஈடுபட தவக்கல.
பாடி குட்டியான
ஏ செவுத்துல இருந்த பள்ளி, ஏ நரவு முண்டை, இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
நாக்க அடக்கி வச்சு பேசு, ஒட்ட பிடிச்சி அறுத்து போடுவேன்.
நான் அம்மியில வச்சு நச்சு விடுவேன்.
அது நான் உரல விட்டு ஆட்டி போடுவேன்.
நான் அதை போட்டு நசுக்கி விடுவேன்.
நான் இதை போட்டு திரும்பி போடுவேன்.
நான் இல்லாம ஆக்கி விடுவேன்.
உடனே நத்து நத்துன்னு குத்துவேன்.
நான் வச்சு வச்சு குத்துவேன்.
வாடி பெட்டியார வச்சிருந்தவள
போடி மிருதங்கார போட்டு கலந்தவள.
வந்துட்டேன்.
வந்துட்டியா? ஏழை கடிக்குமே கடிக்க என்ன போட்டு பேப்பாடு வருதுடா. என்ன அப்படி என்ன இவன் என்ன மைய வச்சாலும் மரத்தை வச்சாலும்
ஏ போடி, மையி பிய்யெல்லாம் உன் வேலை, நான் எதுக்குடி வைக்கிறேன்?
அரே நீ எந்த வந்துட்ட அந்த வந்துட்ட அந்த வந்துட்ட இந்த வந்துட்ட. ஏழை எப்படி என்னை கொல்ல போறடா?
பொம்பளைய பாரு, பொம்பளைய.
எப்ப இந்த விழா கமிட்டி வாங்கப்பா, ஏன் விழா கமிட்டி வாங்க, என்னை கொல்ல போறேன், கொலக்கத்துல உள்ள போறீங்க.
ஏய் அப்புறம் அடுத்த புருஷனுக்கு அலைஞ்சினா அப்படிதான் கொல்லுவான்.
யார் அடுத்த புருஷன்?
நீதான்.
ஏழை யாரு புருஷன்?
ஏ ஏன் புருஷன்டி நீனு வச்சு வச்சுக்க வச்சாத வச்சுக்காத வச்சுக்காத.
ஒன்னா ஒத்துக்கா ஒத்துக்கா ஒத்துக்கா. உன் புருஷன் எவன் உன் புருஷன்?
ஏய் என்ன தொட்டு தாலி கட்ட புருஷன்டி.
நான் கல்லானாலும் கடுக்க புல்லானாலும் போடா போடா கொட்டாட்ட முறை அவசரப்பல என்னைய போட்டு இந்த பாடு வளர்த்துறேன். என்ன மைய வச்சாலும் என்ன
ஏய் இங்க பாரு, வாயை இழுத்து வச்சு என்ன பண்ண தெரியாது, ஒழுக்கமா பேசு.
இழுத்து வச்சு ஒட்ட அப்படி சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ பாடி பொம்பளை, மானகட்ட பொம்பளை, அடுத்த புருஷன் அலையிற பொம்பளை வந்துட்டு ஆட்டிக்கிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டு.
போடி இவனே யாரு அடியா அடியா என் காலில் ஒரு அடி. ஐயா
என்ன உள்ள கொட்டை தெரியுது?
அத்தாச்சி என்னது கொட்டை தெரியுது?
ஐயோ வய
கொ ஏ கொட்டலைங்க சீனே இருக்க வத்த.
ஏய் ஏய் அது என்னடி அது அப்படி கிடக்குது கருமம். பொம்பளைய பாரு.
பாத்துட்டியா? நீயும் பாத்துட்டியா? ஏலே ஏ அவதாரிப்பேல அருள் அவதாரிப்பேல. ஏலே அத்தாத்துக்கு என்னடா தெரியுதுன்ற? ஏலே மானங்கட்ட வேலையை பண்ணா மொழிக்கு வர வச்ச வேலையை பண்ண.
ஏண்டி பிறந்ததுல இருந்து எடுக்க மாட்டியா?
ஏலே இந்த வந்துட்டியா இந்த வந்துட்டியா இந்த வந்துட்டியா. எப்படி என்னைய கொல்ல போறானே? ஒரு சக்கராத்தி கூட கேட்க மாட்டேன்றான். நான் இனத்தை சொல்லுவேன் இனத்தை சொல்லுவேன். நான் ஒண்ணு எவ்வளவோ பாசமா என் பெத்த பிறந்த
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தாலும்
ஐயோ அடிக்காதயா பாவம்.
புருஷனை போய் பெத்தேன் பிறந்தேன் நக்கன்.
ஏய் குந்தாண்டி கிந்தாண்டின
இன்னும் இன்னும்
என்ன யாரு?
மயிரை இழுத்து வச்சு அறுத்து இப்படி அறுத்து. என்னடி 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 போடி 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 பொம்பளைய பாரு, கொட்டாங்குச்சி மாதிரி வச்சுக்கிட்டு.
யாரே ஏன் நீ நல்ல பொம்பளைங்க வா.
என்னடி நீ அரி பாப்பா,
நீ எகனை அடிச்சியோ அகனே யாரு நீ எல்லாமே ஏன் நீ போடி மிருகக்கார வச்சிருந்தவர்.
அரி அரி. நான் ஏய் ஆல்ரோட தூக்கி போட்டு கடந்தவள போடி என்கிட்ட போடி.
ஏன் நீ போடி தாளக்கார வச்சிருந்தவரே?
நீ மைக் செட்டை வச்சிருந்தவள
கொஞ்சம் இருங்க, ஒரு சீரட்டாட்டையும் பேனா எடுத்துட்டு வரேன், மறந்துடுவேன். கணக்கில் கரெக்டாக இருக்கும். நாளைக்கு ஆடி ஆஃபீஸில் காட்டணும்.
கடிக்குமா கடிக்கு குடிக்குமா கடிக்கு எனக்கு தான் வந்துட்டு அந்த வந்துட்டு அந்த வந்து
போட்டுக்கிட்டு குத்துங்க மாமா குத்துங்க.
வந்துட்டு ஏழை ஏப்பா ஏய் வாங்கப்பா, எனக்கு ஒரு நூறுரூவா காசு கொண்டு கொடுங்கப்பா, நான் கிளம்புறேன்.
எதுக்குடி
வெளியே கொண்டு.
ஏன்
ஐயோ நான் இவையில பொல பொழைக்கிறதும் சரி, நான் நூறுரூவாவில் கூட பார்த்து பொல பொழைச்சிக்கிறேன். இவையில இனிமே அறத்தனா
நூறு நாள் வேலைக்கு போனேன்னா கிளருக்கு வெட்டிட முடியும்.
அறத்தனா இருக்க மாட்டேன்டா.
போடி.
ஏழை இன்னைக்கு எனக்கு தெரிய கட்டுறான்.
போச்சு.
ஏழை
ஏய் ஊர்ல எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க, அத்தனை ஆம்பளைங்களை பிடிக்க வேண்டியதானே? ஏன் கேமராமேனை புடி, மைக் செட்டை புடி, எதுக்கு ஏன் புருஷனை பிடிக்கிற?
ஏன் நீ போய் மேய்ச்சிருக்கார புடி, நான் நீ புடி.
ஏன் நீ போய் புடி. ஏ இங்க பாருடா, உனக்கு யார் இந்த இடத்துல வேணும்னு நீ சொல்லல, இன்னைக்கு ஒன்னே அறுத்து குமிச்சு போடுவேன்.
ரெண்டு பேரும் அதை பொடி அதை பொடினா உங்க
அடியே நான் எதுல குறைச்சலா இருக்கேன்? என் காலில் குறைச்சலா?
காலை பாரு காலை. ஐயோ ஏய்
ஏன் காலில் கோரத்தேலா இல்ல என் கையில கோரத்தேலா இல்ல மண்டையில கோரத்தேலா.
ஏய், என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாக, மன்னார்குடியில் கேட்டாக, மாயவரத்துல கேட்டாக, சீர்சனத்தியோட வந்து சீமையில கேட்டாக, சிங்கப்பூர்ல கேட்டாக, நம்ம சிவகங்கையில கேட்டாக. ஏய், உன்னை உள்ளூர்ல கூட ஒருத்தன் கேட்க மாட்டான். போ
நீ உன்னைய கேட்டாலும் மயிர் மாதிரி இருக்கும்.
போடாங்கிட்ட. புதுசு உனக்கு பழசு பறிக்கும். அப்படியே முகரைய பாரு, முகரைய.
இந்த தண்டி பொம்பளை தலைய.
இவளை வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அங்க ஒண்ணும் இல்லாத முண்டையை கட்டிக்கிட்டு திரி.
தங்கச்சி வள்ளி,
வரட்டும் இன்னைக்கு அந்த அம்மா வரட்டும், நியாயத்தை சொல்லிட்டு வந்து.
அது என்ன? எழிலங்குயிலே இளவள மயிலே அலோலம் பாடும் அன்னமே ஒயிலே.
வடாத வாழ கூரத்தேயமானே வந்தேனே மாமன் தாரே.
ஜிஞ்சின் நாக்கடி ஜினக்க நாக்கடி ஜிஞ்சின் நாக்கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின் நாக்கடி ஜினக்க நாக்கடி ஜிஞ்சின் நாக்கடி ஜிஞ்சின்னா.
போச்சா?
போச்சு. ஏற்கனவே அது முந்நூறு கிலோ கூட இருக்காது. எந்திரி.
அருளே அருளு முட்டை தெரிஞ்சு போச்சுடா, முட்டை தெரிஞ்சு.
ஏ எந்திரிச்சு வாடி.
ஐயோ,
இது என்னடா இது தைலாங்குஞ்சு மாதிரி?
ஓ, அதை துவைச்சி எத்தனை
ஆஹா, என் பொண்டாட்டி வாசித்தா வட்டி மந்தயம்மனுக்கு முடி இறக்கிட்டா.
அடி மொட்டை முண்டையா.
வாடி மானாமரை ஆத்துக்குள்ள போய் சந்திரன் தடவுவான்.
இன்னத்தையும் சிவகங்கை மாவட்டமே பேசுவேன்.
என்னது
பஸ்தாப்பட்டியில ராதாகிருஷ்ணன் வந்து என்னன்னு கேட்டா மஸ்ட புடுங்கினு
ஓடி உள்ள.
துவச்சி எத்தனை நாள் ஆச்சோ?
அது அது வார தீபாவளிக்கு வாட்டினா கழுத்திருப்பேன் சேவை மாதிரி ஒரு தங்கச்சி.
வணக்கம்மா.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அப்பா என்ன தெரியுமா சொன்னார்?
திந்து நக்கடி தினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி திந்துன்னா திந்து நக்கடி தினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி திந்து.
அண்ணே, இவங்க யாருண்ணே?
நான் தான் நாத்துனா.
ஐயையே, என்னடி ட்ரில்லு போடுற மாதிரி வர்ற?
எப்படி நாத்தனா வாங்கும்?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனாரு?
இங்கே வாரு.
எங்க உள்போன
உள்பாவடைக்கு கிழவன் துண்டை கட்டிட்டு வந்திருக்காளடா பாதகத்தி மகன்.
துண்டு
அம்மா வா, ஓம் பாவாடை கழட்டுவ, நீ என்ன துண்டுன்னு. ஆலோலம் ஹாய்
ஆலோலம் ச ஆலோலமே
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆலோலம்.
சோ ஆலோலம் சோ. தங்கச்சி அப்படியே ஆகட்டும்.
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பரவ வரட்டும்ல. ஆலோலம் சோ.
சோ.